மக்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பேங்க்ல எத்தனை போய் பணம் கட்டி குறைவான வட்டி சம்பாதிக்கிறாங்க. போஸ்ட் ஆஃபீஸ்ல பணம் கட்டி பத்து வருஷம் வெயிட் பண்றாங்க. இன்சூரன்ஸ்ல பணம் கட்டி இருபது வருஷம் வெயிட் பண்றாங்க பணம் டபுள் ஆகிறதுக்கு. ஆனா இங்க பணம் கட்டினீங்கன்னா மூணுல இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள அந்த பணம் டபுள் ஆகுது. அதான் சார் சொல்லிட்டு இருந்தாரு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம், கணக்கு அடிப்படை புள்ளி விவரம் பிரகாரம் அஞ்சு வருஷத்துல ஒரு சொத்து டபுள் ஆகலையாம், நாலே வருஷத்துல சொத்து டபுள் ஆகுதுன்னு சொல்றாரு. அதை நீங்க மாத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு என்கிட்ட. உண்மைதான், ஒரே வருஷத்துல டபுள் ஆன சொத்தும் பார்த்துருக்கிறோம், ரெண்டு வருஷத்துல டபுள் ஆன சொத்தும் பார்த்துருக்கோம். நம்ம இந்த சிப்காட் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணட்டுமே, இது எவ்வளவு வேகமா ரேட் இருக்குன்னு மட்டும் நீங்க பாருங்க. அதனால பணம் இல்லைங்கிறத ஒரு முடிவா எடுக்காதீங்க. நம்ம என்ன நினைச்சிட்டா பணம் இருந்தா சொத்து வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, கிடையாது. சொத்து இருந்தா உங்களுக்கு நிறைய பணம் வரும். இப்படி யோசிச்சீங்கன்னா நீங்க பணக்காரன் ஆயிடுவீங்க. சொத் பணம் இருந்தாதான் நான் சொத்து வாங்கணும்னு கிடையாதுங்க. சொத்து இருந்தாதான் எனக்கு பணமே நிறைய வரும், சொத்து மூலமா எனக்கு வருமானம் வரும். அப்படிங்க. ஏன்னா இன்னைக்கு வீடு இருந்ததுன்னா கௌரவங்க, நம்ம பேர்ல சொத்து இருந்ததுன்னா கௌரவம், சொந்த பந்தம் நம்மளை மதிக்கும், கடன் காட்சி நம்மளுக்கு கொடுப்பானுங்க, ஃப்ரெண்ட்ஸு மதிப்பான், குடும்பத்துல நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், ஊர்ல ஒரு கௌரவம் இருக்கும். சொத்து இருந்தா இது எல்லாமே கிடைக்கும். இன்னும் கேட்டா சொத்து வாங்குறதுக்கு பேங்க்ல லோன் கூட கொடுப்பாங்க உங்களுக்கு. சொத்து இருந்தா தர வாடகைக்கு விடலாம், சொத்து இருந்தா வீடு கட்டி வாடகைக்கு விடலாம், சொத்து இருந்தா இயற்கை விவசாயம் பண்ணலாம், சொத்து இருந்தா பண்ணை நிலம் அமைக்கலாம், சொத்து இருந்ததுன்னா இன்னைக்கு ஆர்கானிக் விவசாயம் சும்மா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல கூட நீங்க ஆர்கானிக் விவசாயம் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பல விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. பத்து ஏக்கரால வைக்க வேண்டிய பயிரை ஒரு ஏக்கரால வைக்கிறதுக்கான அடுக்குமுறை பயிர் திட்டத்தை செய்யாறுல ஒருத்தர் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நெடும்பரைங்கிற கிராமத்துல ஒரு கோடி ரூபாய் சம்பாரிச்சார். யூடியூப்ல போய் பாருங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யான்னு. பத்து ஏக்கரால பண்ண வேண்டிய விவசாயத்தை ஒரே ஏக்கரால பண்ணாரு அவர், அடுக்குமுறை பயிர் திட்டம் அப்படிங்கிறது மூலமாக. ஐந்து அடுக்கு பயிர் திட்ட முறைன்னு ஒண்ணு இருக்குது. அது மூலமா தென்னை மரத்துக்கு நடுவுல ஒண்ணு நடுறது, அதுக்கு நடுவுல ஒண்ணு நடுறது. நம்மளாம் கலக்கா போட்ட நடுவுல தோரம் போ தோரம் போடுவோம்ல, அந்த மாதிரி ஐந்து திட்ட பரவலாக்க முறையிலையும் வந்து இன்னைக்கு விவசாயம் பண்ணி பண்ண முடியும். எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தான் சொத்தோட அவசியம் நமக்கு எப்பவுமே புரியும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து சொத்தோட அவசியம் புரியாது. அதனால பணம் இல்லை என்பதை ஒரு பிரதானமாக எடுத்துன்னு வராதீங்க. பணம் என்னைக்கு நம்ம கிட்ட இருந்திருக்குது எனக்கு அதை சொல்லுங்க. சார் நிறைய பிரச்சனை சார், பிரச்சனைலாம் மூடிட்டோம். ஓகே, பிரச்சனை என்னைக்கு முடிஞ்சிருக்குது சொல்லுங்க. சாவர வரைக்கும் பிரச்சனை இருந்துதான் இருக்குது. சாவர வரைக்கும் செத்தா கூட பிரச்சனை இருந்துதான் இருக்குது. ஆமா, எரிக்கிறதா போதையத்தா இடம் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா கவனிங்க, பணம் என்னைக்கு பணம் நம்மகிட்ட நல்லா என்கிட்ட இருந்ததுன்னா இப்ப பெருமையா வெளியே போய் சொல்லிருப்போம். நான் சொல்றேன், ஊரெல்லாம் போய் சொல்றேன், நான் என்கிட்ட பணம் இருக்குது, நான் ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன். எத்தனை பேர் அந்த மாதிரி ஊரெல்லாம் போய் சொல்றாங்க என்கிட்ட பணம் இருக்குது நான் சம்பாதிக்கிறேன்னு? சொல்ல மாட்டோம். என்னைக்கு பணம் இருந்த காலம் இது. அப்ப நம்மளா ஒரு முடிவு எடுத்து நம்மளா எனக்கு இது வேணும், என் குடும்பத்துக்கு வேணும்னு முடிவெடுத்து பண்ணும்பொழுதுதான் பணம் என்பது அங்க நம்மளுக்கு ஜென்ரேட் ஆகுது. அதனால சிறந்த முடிவுகளை நீங்க தான் எடுக்கணும். உங்க குடும்பத்துக்கு உங்க பரம்பரைக்கு தேவையான முடிவுகளை.
செங்கல்பட்டு ரோடு மேலே பழைய ஷோரூம் லொக்கேஷனில் நம்மளோட சைட் அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் பழைய ஷோரூம் பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்கு. ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பழைய ஷோரூம் ரயில்வே ஸ்டேஷன் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சைட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவலில் செங்கல்பட்டு, ப்ளஸ் காஞ்சிபுரம் ஒரகடம் சிப்காட்டை கனெக்ட் பண்ணுற வகையில் நம்மளுடைய சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சைட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அமேஸ் சன் ஹைவே சிட்டிங்க. சைட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சைட்டுடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்துலாம் வாங்க. சைட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே நம்ம சைட்டோட டோட்டல் நிலப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு ஏக்கருங்க. மூணு புள்ளி அஞ்சு ஏக்கரை சுற்றியுமே ஃபுல்லி காம்பவுண்ட் வாலு, என்ட்ரன்ஸில் கேட்டு வித் ஆர்ச்சோட கேட்டட் கம்யூனிட்டியாக நம்மளுடைய சைட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைட்டுக்குள்ளே என்ட்ரானதும் பிளாக் டாப் ரோடுங்க, ஸ்ட்ரீட் லைட்டு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் வசதியோட பார்க் வசதியோட நம்மளுடைய சைட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. த்ரீ பேஸ் இபி மின்சார வசதியோட நம்மளுடைய சைட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய மூன்றரை ஏக்கர் சைட்டில் நூற்றி பதினோரு வீட்டு மனையோட நம்ம சைட்டை அமைச்சிருக்காங்க. மினிமம் லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி up to thousand two hundred வரைக்குமே லேண்ட் ஏரியா அவைலபிள் இருக்குங்க. Land starting price just fourteen லேக்ஸ்லேருந்து land start ஆகுது. வில்லாவும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வில்லா தனி வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பப்படி நம்மளுடைய நிறுவனம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வில்லா ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆரம்ப விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் முப்பது லட்சம் வீடு ஸ்டார்ட் ஆகுது. D T C P approved, RERA approved, document title எல்லாமே கிளியராக இருக்குங்க. நீங்கள் முழு தொகை செலுத்தியுமே உங்களுடைய இடத்த நீங்கள் பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு பேங்க் லோன் வசதி தேவைப்பட்டாலுமே நம்மளுடைய கம்பெனியே வந்து பார்த்தீங்கன்னா bank loan up to eighty percent வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு காலத்தில் இடம் வாங்கணுன்னாலே எல்லாருமே எப்போ டெவலப் ஆகும்னு தெரியாத இன்வெஸ்ட் பண்ணி தான் இடத்த வாங்குவாங்க. அது ஃப்யூச்சரில் டெவலப் ஆனதுக்கப்புறம் தான் அவங்களுடைய ஃபேமிலியோட டெவலப்மெண்ட்டு அந்த இடத்த பேஸ் பண்ணி மட்டும்தான் இருக்குது. பட் இன்றைக்கி வாங்குறவங்க குறிப்பிட்டு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கு, எல்லாமே கண்ணால் பார்த்துட்டு கன்ஃபார்ம் டெவலப் ஆகும் தெரிஞ்சு தாங்க வாங்குறாங்க. நம்மளுடைய கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நம்ம சைட்டு அமைஞ்சிருக்க தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் தாங்க. தேர்ட்டி எயிட் கிலோமீட்டரில் நம்மளுடைய சைட் அமைஞ்சிருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டுக்கு மெயினான லேண்ட்மார்க் சொல்லிடுங்க. நம்ம சைட்லேருந்து பழைய சிவரம் ஃபேமஸான சக்தி வாய்ந்த பெருமாள் கோவில், சிவன் கோவில் ஒரு நூறு மீட்டரில் அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் எல்லா காலேஜஸுமே அமைஞ்சிருக்கு, ஸ்கூல்ஸ் அமைஞ்சிருக்கு. எஜுகே எஜுகேஷனுக்கான எல்லா வசதியுமே நம்ம சைட்டு சுற்றி ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல்லே எல்லாமே அமைஞ்சிருக்கு. எனவே இவ்வளோ சூப்பராக, இவ்வளோ அருமையாக, இவ்வளோ குறைஞ்ச விலையில், இவ்வளோ சிறப்பு அம்சங்களோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க அனைவருமே கூடிய சீக்கிரம் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ணாமல் கூடிய விரைவில் அமேஸ் நிறுவனத்தை அணுகி உங்களுடைய இல்ல கனவுகளை நினைவாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.